ஆளாக்கு நானே என்ன அப்படி மாப்பிள்ளீங்க மாமன பொண்ணவனோட ரத்தத்தோட வந்து நிற்பீங்கன்னு பார்த்த வெறுங்கையோட நிக்கிறீங்களே மாப்பிள்ள என்ன அப்படி பாக்குறீங்க

நல்ல நேரத்தில் என்ன படிக்கிறீங்க சரக்க சீம ஆயிரம் தான் இருந்தாலும் லட்சம் தான் இருந்தாலும் நீங்க என் தாய் மாமன் உங்க முன்னாடி தப்பு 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 அதனால நான் அந்த பக்கம் போய் குடிக்கிறேன் சாப்பிடுங்க முன்னாடி மருமக என்ன மரியாதை ஒரு மாதிரி மரியாதை குறையுமா புல்லு ஆமா நீங்க ரெண்டு பேரும் தலையில நிக்கிறீங்களா நாங்க தலையில தான் நிக்கிறோம் கிக்கி இறங்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் பாண்டிய நேரா வரணும்னா ஒரே வழி பாண்டியன் தங்கச்சி மீனா மேல் உயிரே வச்சிருக்கான் அதனால அவளை இழுத்து கொண்டு வந்து நாळ மிதிச்சு பாண்டிய நேரா வந்துருவாரு ஏய் அயோ அயோ உங்களுக்கு எங்கலாம் தெரியுதே இது என்னடி அலங்காரம்லாம் நம்ம கல்யாணానికి அது நடக்கல அது இன்னைக்கு வச்சிக்கலாமே கௌரிக்கா தஞ்சி ஐயோ ஐயோ நம்ம ஊரே எல்லாம் மாத்தி இந்த ஊரு கண்ணுக்கு நாம ரெண்டு பேரும் எலியும் புளியும் மாதிரி புரியுதா ها எங்க போறீங்க பாரு உன்னை அடிச்சா உங்க அண்ணே வந்துவாரங்கற கற்பனையில இந்த மாமா எனக்கு தண்ணி போட்டுட்டு இருக்காரு நீ தண்ணி அடிச்சிங்க யார் இது தண்ணி தெளிச்சிட்டு வந்திருக்கேன் டேய் இந்த நடிப்பு அங்கே வந்து அப்படியே காட்டு வா அதுக்கெல்லாம் இன்னும் கானா விட்டுமா ஓஹோ ஃப்ரீயோ நமக்கு இருந்த மணிமாறனை எப்படியோ நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டோம் ஆனா அந்த பாண்டியனை நினைச்சா தான் பக்கு பக்குன்னு ரஞ்சித் தர்மகர்த்தா கவலைப்படாதீங்க பாண்டிய போலீஸ் கையில இருந்து தப்பிச்சாலும் தப்பிக்கலாம் ஆனா இந்த பம்பாய்க்காரன் இருந்து தப்பிக்க முடியாது போலீஸை விட நாம தான் பாண்டியனை கண்காணிக்கணும் அந்த பொறுப்பை எங்கிட்ட விடுங்க பாண்டியன் நிழல் கூட நம்ம எல்லையில படாம நான் பாத்துக்கிறேன் என்ன அப்படி பாக்குறீங்க வாங்க என்ன ஆச்சரிய கோயிலுக்கு கீழே இப்படி ஒரு கொகை இருக்கிறது அரசாங்கத்து கூட தெரியாது இதை கண்டுபிடிச்சிருக்கீங்களே உங்க மூளையே மூளை பாதியா உண்மையை சொல்லல தோலை உரிச்சிருவேன் பாண்டி பணத்தை வாங்கிட்டு உல குத்தத்தை எம்மேல போடலான்னு பாக்குறீங்களா வேணாம் சார் என் பின்னாடி பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்க வீணா உங்க புழப்பில மண்ண போட்டுக்காதீங்க அது யார் அந்த பெரிய மனுஷன் வேணாம் விட்டுருங்க வேணாம் விட்டுருங்க விடுறதா உன்னை தாடா நான் உன் கூட்டத்தையே பிடிக்க போறேன் ஓஹோ என்ன உதைச்சா உண்மையை சொல்லிடுவேன் நினைக்கிறீங்களா என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன் அப்படியா சார் நிறுத்துங்க இது அணியாய அக்கிரமம் யார் அணி நானா மணிமங்கலத்து பெரிய பண்ண ஐயா காப்பாத்துங்க ஐயா என்ன போட்டு பின்னி எடுக்கிறாங்க நான் இவரோட கொஞ்சம் பேசணும் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற குல குற்றவாளி கிட்ட அவ்வளவு சொல்லுவா பேச முடியாது தெரியுமில்ல நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னா நான் லீகலா வந்திருக்கேன் வக்கீல் சார்

ஓகே பாஸ் பாஸ் நாளை ராத்திரி கரெக்டா பாயிண்ட் மணிக்கு ஜி போட அந்த சமாதி கிட்ட வந்தா போதும் இல்ல போதும் ஆனா ஒண்ணு ஆள் நடமாட்ட இல்லாத இடமா பாத்து வண்டி நிறுத்திவே ஓகே கண்ட்ரோல் ரூமுக்கு உடனே போன் பண்ணி ஹைவேஸ்ல போற எல்லா வண்டிகளும் செக் பண்ண சொல்லுங்க Come on, come on,

யோ காக்காவி வந்துடுச்சேன் இரும்பு துண்டர்ல இரும்பு துண்டு இருந்தா கையில கூடு சீக்கிரமா கூட கையில இரும்பு தாவி இருந்தா கூட போங்க மச்சான் போங்க வெளியில போலாம் இனிமே நாம இங்க இருந்தா ஆபத்து போய் பங்கு போட்டுக்கலாம் அவசரத்துல என்ன மறந்துடாதீங்க

எல்லாரும் எடுத்துட்டு வாங்க பாமில போற அந்த கௌரிக்கா வந்தாங்க கௌரியா எங்க கௌரி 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 கௌரி

ஆமா மப்பா எனக்கு கூட ஒரு மாதிரி ஆயிடுச்சு